நாட்டின் மதிப்புமிக்க தலைவர், மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கிற தலைவர் ஐயா அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு ஒருவர் வந்து இந்து மக்களின் ஒற்றுமைன்னு பேசுறாரு. நாட்டின் பொறுப்புமிக்க தலைமை இப்படி பேசினா எப்படி இருக்கும்? சரி, இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கிட்ட வரி வேணான்னு சொல்லிடுவீங்களா? இல்லை மற்றவங்களுக்குலாம் ஜிஎஸ்டி பதினெட்டு விழுக்காடு, இவங்களுக்கு எட்டு விழுக்காடு பத்து விழுக்காடுன்னு அறிவிப்பீங்களா? உலகத்திலே பீஃப் எக்ஸ்போர்ட்டே இந்துஸ்தான் is number ஒன்னு ஹேன்னு நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா மோடி பேசுறாங்க. மாட்டுக்கறி அதிகமாக ஏற்றுமதி செய்கிற நாடுகள் எதுன்னு பட்டியலிட்டு எனக்கு சொல்ல முடியுமா? அவ்வளவும் இஸ்லாமியர் கிறிஸ்தவ நாடு. இஸ்லாமிய கிறிஸ்தவர் நாடுகளோடு எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லைன்னு இந்த நாடு பகிரங்கமாக அறிவிக்குமா? இதில் இருக்க இங்கே கோயிலை கட்டினா இங்கே வந்து மசூதி எங்கெங்கே இருக்குன்னு தேடி இடிக்கிறீங்களே. அரபு நாட்டில் துபாயில் நீங்கள் இந்து கோயிலை கட்டி போய் நாட்டின் பிரதமர் திறந்து வைக்கும்போது எந்த இடையும் இல்லாமல் அந்த நாடு அனுமதிச்சது இஸ்லாமிய நாடு. அது எப்படி? ஏன் அந்த மாண்பு அந்த பண்பாடு எனக்கு இல்லை? எல்லா நாடுகளையும் அமெரிக்கா, கனடா, பிரான்ஸ் எல்லா நாடுகளையும் சீக்கிய கோயில்கள் இருக்குது, இந்து கோயில்கள் இருக்குது. அவன் கட்டி வழிபட அனுமதிக்கிறானே, அந்த மாண்பும் பண்பாடும் ஏன் எனக்கு இல்லை?